Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரியேட்டோட இன்டர்வியூ செலெக்ஷன் லிஸ்ட் ஆல்ரெடி வந்துட்டு, ஸோ நிறைய பேர் வந்து இது எப்படி மணியா இல்லை எப்படி செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க எதுவுமே தெரியலன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நான் Priority List எப்படி ஒர்க் ஆகும் அதை பேஸ் பண்ணி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பட் நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா சும்மா வியூஸ்க்காக போடுறீங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அந்த உங்களோட கமெண்ட்ஸ், உங்களோட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்துட்டு ஆக்சுவலி ஒரு Subscriber வந்து இது மெசேஜ் பண்ணியிருந்தார் இன்ஸ்டாகிராமில். ஸோ அவர் ஒரு டவுட்டுமே கேட்டிருந்தாரு. ஸோ அவரோட மெசேஜ் வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி அவரோட கால் லெட்டர் நான் காட்டிடுறேன். அவர் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அவருக்கு வந்திருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கேட்டகரி எம்பிசி டிஎன்சி கேட்டகரியில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி தான் அவரோட கல்வி தகுதி கொடுத்துருக்காரு. ஸோ இங்கே வந்து என்னைக்கு இன்டர்வியூ அதே காலையில் 9 மணிக்கு தான் வர சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அஃபிஷியல் இதோட இருக்குது. ஸோ அவரோட மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, ஆக்சுவலி அவர் வந்து பஞ்சாயத்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணதே இப்படி தான், பஞ்சாயத்து செக்ரட்டரியோட இன்டர்வியூக்கு நான் செலக்ட் ஆகிட்டேன், அவரோட மார்க் வந்து 384 மார்க் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர் என்ன கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருந்தாருன்னா PSTM போட்டிருந்தாரு. அதுலேயும் பேரண்ட்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ அதர் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காரு. ஸோ இது மேஜராக வந்து இந்த இது எதுக்கு போகிறேன்னா, நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் பண்ணுறாங்க இல்லை காசு வாங்கிட்டு பண்ணுறாங்களா அந்த கன்ஃபியூஷன் இருக்குது. நிறைய பேர் மணின்னு தான் போட்டிருந்தீங்க. ஸோ அதுக்குமே அவர் சொல்லியிருந்தாரு, கீழே பார்த்தீங்கன்னா வந்து நான் கமெண்ட்லேயே சொல்லியிருப்பேன், பட் நிறைய பேர் வந்து நீ அமௌண்ட் கொடுத்துருப்ப அதனால உனக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஸோ அதனால தான் நான் போடல ப்ரோ, இதை நான் உங்களுக்கு தனியாக ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவர்கிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணேன், இந்த மாதிரி நான் இதை ஒரு வீடியோவாக போட்டுக்கிட்டேன் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணி தான் அதை கேட்டேன். ஸோ இது எதுக்கு நான் இப்போ இங்கே சொல்கிறேன், எதுக்கு நான் போடுறேன்னா, நிறைய பேர் வந்து கவர்மெண்ட்டோட செலெக்ஷன் ப்ராசஸ் ஃபேக் அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு வேகன்சி இருக்குது. ஸோ ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா வெறும் 20 தான் இருக்குது. இப்போ நீங்கள் தஞ்சாவூர் தான் இருக்கிறதுல அதிகம், அதில் பார்த்தீங்கன்னா 94 வேகன்சி இருக்குது. ஸோ 1:5 தான் செலெக்ஷனுங்கிறப்ப 20 வேகன்சி இருக்கிறத பார்த்தீங்கன்னா 5 2 10ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 100 பேர் தான் இன்டர்வியூக்கே செலக்ட் ஆயிருப்பீங்க. அதே நீங்கள் தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா 400க்கு மேலேயே நீங்கள் செலக்ட் ஆயிருப்பீங்க. ஸோ அந்த வேரியேஷன் தான். அப்போ 400 மேலே போகிறப்ப அந்த மாதிரி டயத்தில் 384 மார்க்காக இருக்கட்டும், இல்லை அதோட கம்மி மார்க்காக இருக்கட்டும், இல்லை 440 இருக்கட்டும், அதுலேயும் இந்த மாதிரி ப்ரியாரிட்டியோட இருக்கிறப்ப அவங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த வேலை கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே ப்ரியாரிட்டி கிடையாது. இப்போ இது இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இதுக்கான ப்ரியாரிட்டி இருந்திருக்கு. ஸோ வேற டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ரியாரிட்டி இருந்திருக்காது. மேபி இப்போ இந்த டிஸ்ட்ரிக்ட்ல PSTMல அப்பா அம்மா இல்லைங்கிற கேட்டகரியில ஒரு சீட் அவைலபிளா இருக்குன்னு போட்டிருக்காங்க. வேற டிஸ்ட்ரிக்ட்ல அந்த சீட் அவைலபிளா இல்லை அப்படின்னா அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ல ஸோ இவரே போய் அப்ளை பண்ணியிருந்தாரு, இவருக்கு அந்த வேலை கிடைச்சிருக்காரு. ஸோ இப்படிதான் வந்து அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் ஸோ ப்ரியாரிட்டியுமே இருக்கும். இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா computer generated, so maybe back எண்டில் செக் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ மோஸ்ட்லி கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டடாக இருக்க நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து இது மெயிலாக இருக்கட்டும், இல்லைனா வந்து இன்ஸ்டாகிராமில் வரதை ஸோ ஒரு இந்த மாதிரி அவர்கிட்ட அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இந்த மாதிரி ஒரு வீடியோவாக அது ஸ்க்ரீன்ஷாட்டாக போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் தவிர, ஸோ இந்த ஃபேக் கண்டென்ட் க்ரியேட் பண்ணும், ஸோ அதோட வியூஸ் வரணுங்கிறது எனக்கு இப்போதைக்கு தேவையில்லை. ஏன்னா எனக்கு இன்னும் மானிட்டைசேஷனே ஸ்டார்ட் ஆகலை. ஸோ நான் recently have started my channel. So நான் இப்போ இது எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, இப்போ 480க்கு மேலே இருக்கவங்க மட்டும் அப்ளை பண்ணால் போதும்னு ஏன் கவர்மெண்ட்லேருந்து சொல்லலை, அப்போ எனக்கு 100 ரூபா மிச்சமாக இருக்கும்ல அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி பர்சனுக்கு தான். பட் அவங்க சைட்லேருந்துமே ஒரு தப்பு இருக்குது. ஸோ பிசி இல்லை நான் ப்ரியாரிட்டி கேட்டகரி இருக்கிறவங்க 450 மார்க் மேலே அப்ளை பண்ணுங்க, ஸோ அவங்களுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்திருக்கலாம். பட் ஸ்டில் நான் ஆல் the best சொல்கிறேன் வந்த எல்லாருக்கும். ஸோ இவருக்குமே ஆல் the best. So இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டீட்டெயில் ஷேர் பண்ணணும், இல்லை உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்ஸ்டாகிராமில் ரீச் பண்ணுங்கள். Thank you, have a great day.